தேனி அருகே பெரியகுளத்தில் பல்லாண்டு காலமாக பயன்பாடற்று பூட்டி கிடக்கும் ஆங்கிலேயர் கால பள்ளி கட்டிடங்களை ஆய்வு மேற்கொண்டு உடனடியாக மறுசீரமைக்க உத்தரவிட்ட தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் உள்ள விக்டோரியா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் பதினோராம் வகுப்பு படிக்கும் இருநூற்று ஆறு மாணவர்களுக்கு மிதிவண்டி வழங்கும் நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வில் கலந்து கொண்ட தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் மாணவர்களுக்கு மிதிவண்டிகளை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் தேனி பாராளுமன்ற உறுப்பினரிடம் பள்ளி சம்பந்தமான கோரிக்கை வைத்தனர். பள்ளியைச் சுற்றி புதர் மண்டி பாதுகாப்பற்ற நிலையில் உள்ளதாக புகார் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து நூறாண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த விக்டோரியா அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியின் கட்டிடங்களை தேனி பாராளுமன்ற உறுப்பினர் தங்க தமிழ்ச்செல்வன் ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வின் போது ஆங்கிலேயர் காலத்தில் கட்டப்பட்ட பள்ளி கட்டிடங்கள் பயன்படுத்த முடியாத நிலையில் சிதிலமடைந்து உடைந்து போன பழைய இருக்கைகளை போட்டு வைக்கும் குடோனாக இருப்பதை பார்த்த பாராளுமன்ற உறுப்பினர் உடனடியாக பொதுப்பணித்துறை அதிகாரிகளுக்கு தொடர்பு கொண்டு பயன்படுத்த முடியாத நிலையில் உள்ள பள்ளி கட்டிடங்களை மறுசீரமைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட்டார். இந்நிகழ்வில் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் சரவணகுமார், பள்ளி தலைமை ஆசிரியர், பெரியகுளம் நகர்மன்ற தலைவர் சுமிதா சிவகுமார் உள்ளிட்ட பெற்றோர் ஆசிரியர் கழகத்தினர் பங்கேற்றனர்.